Welcome back to my channel Simply Jiya. இன்னைக்கு நாம் எகிப்தில் தலைநகரமான கைரோவில் தாங்க இருக்கோம். ஒரு அருமையான அழகான நைல் நரை கரையோரத்தில் தான் இருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான டின்னர் சாப்பிட போகிறோம். அதுவும் பட்ஜெட்டில், அதுவும் நைல் க்ரூஸில் மிதந்துக்கிட்டே ஒரு சூப்பரான பெல்லி டான்ஸ் பார்த்துக்கிட்டு நல்லா எஜிப்தியன் மியூசிக் அனுபவிச்சுட்டு இங்கே இருக்கக்கூடிய ஆத்தென்டிக் ஃபுட்டை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் வித் the good லைட்டிங்கோட ப்ளஸ் ஒரு ப்ளாசம் அட்மாஸ்பியர் ஓட இந்த மிதந்துக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த கப்பலில் தாங்க இன்றைக்கி டின்னரு. வாங்க சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக ஒரு சிம்பிளி ஜியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இந்த பட்ஜெட் க்ரூஸ் டின்னரை எப்படி புக் பண்ணுறது, எப்படி இங்கே வர்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இது இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இப்போ நம்ம இந்த ஷிப்புள்ள வந்தாச்சு, க்ரூஸ் உள்ள. நமக்கு சூப்பரான வரவேற்பு அண்ட் வார்ம் ட்ரிங்க் வந்து நம்ம கொடுத்தாங்க. Welcome drink சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலி நல்லா வார்மிங் welcome பண்ணாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூப்பராக டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு ஒரு பெல்லி டான்ஸ், அப்புறம் ஃபோக் டான்ஸ் அராப், அதுக்கப்புறம் வந்து அரபில் இருக்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கல்ச்சர்ஸ் எல்லாம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அட்மாஸ்பியர் தாங்க இந்த நைல் ரிவர். அந்த கரையோரம் இருக்கக்கூடிய அழகுகள், மிதந்து இருக்கக்கூடிய நிறைய போட்டுகள், அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸ்டே டியூன், கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். இதனுடைய டான்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள், பார்த்துட்டு சூப்பராக இருக்கும். இங்கே வந்து இருக்க டூரிஸ்ட் எல்லாம் ஒவ்வொருத்தராக அவங்களுடைய டின்னர் பிளேட்டை எடுத்துக்கிட்டு அப்படியே அவங்க பஃபே கவுண்டர் நோக்கி போனாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சேல்ஸ் எல்லாம் கூட மம்மி ரிலேட்டட் இருக்குது. ஸோ நைஸ் டெசர்ட் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப famous kebab, beef and chicken, mutton எல்லாம் மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே இருக்க fish barbecue, so vegetarian dish, especially கத்திரிக்காயில் பண்ணதுங்க, சூப்பராக இருக்குது. இங்கே பாஸ்தா, அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் பிரிஞ்சு, அதுக்கப்புறம் வந்து ஹம்மூஸ் வச்சுருக்காங்க.
ஸோ ஒரு ஓவராலாக ஒரு கேட்சப்பாக வந்து டின்னர் இருக்குங்க. இந்த டின்னரை நம்ம அன்லிமிட்டெட் எவ்வளோ வேணால் நம்ம சாப்பிடலாம். இப்போ நாங்கள் புக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இங்கே ஃபைவ் டாலர்லேருந்து டென் டாலர் வரைக்கும் இங்கே சார்ஜ் பண்ணுறாங்க. டிபெண்ட் ஆன் the உங்கள் க்ரூஸ் அவைலபிலிட்டி. இந்த க்ரூஸ்க்கு வந்து நீங்கள் லோக்கல்லையும் இல்லை ஆன்லைன்லேயும் இல்லை நீங்கள் ஏஜென்ட் மூலியமாகவும் இதை புக் பண்ணலாம். இது நீங்கள் சோலோவாகவும் இல்லை குரூப்பாகவும் இங்கே வந்து என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தாங்க பெல்லி டான்ஸு. சூப்பரான ஒரு டான்ஸ் அவங்க பண்ணுறாங்க. இவர் மிஸ்டர் நாய்க், அவர் ஒரு ஃபோக் டான்ஸு மென் வெர்ஷன். இவரோட டான்ஸ் தாங்க நீங்கள் த்ரில்லிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும், என்ஜாய் பண்ண போகிறீங்க. த்ரூஅவுட்டு நீங்கள் இந்த ஃபங்க்ஷனை நீங்கள் பார்க்கலாம் இதனுடைய வீடியோவில். இங்கே ஒரு மேடம் அவங்களோட birthday celebration, surprise birthday celebration வந்து கொடுத்தாங்க. அவங்களுக்கே தெரியாது அவங்களுக்கு இன்றைக்கி பர்த்டே வந்து இங்கே செலிப்ரேட் பண்ண போகிறாங்கன்னு ரொம்ப ஆச்சரியத்தோடு பார்த்தாங்க. நாங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் அவங்களோட கேக் வெட்டிங் செலிப்ரேஷன்ஸு சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த அப்பப்போ இந்த நைல் ரிவரில் நீங்கள் வெளியே போயிட்டு உள்ளே வாங்க, ஒரு வா ஒரு ரொம்ப கூலாக ஃபீல் பண்ணுவீங்க. அங்கே இருக்கக்கூட சரௌண்டிங்ஸு, இங்கே இருக்க போர்ட்ஸ் எல்லாம் லைட்டிங் எல்லாம் சூப்பராக பார்ப்பீங்க. இப்போ நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்கிறது தான் the famous இஜிப்ஷியனோட பெல்லி டான்ஸுங்க. பெல்லி டான்ஸில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது எஜிப்ஷனுக்கான ஒரு பெல்லி டான்ஸ். அந்த காலத்துலேருந்து ஏன்ஷியன்ட் பீரியட்லேருந்து இந்த மாதிரி டான்ஸ் கல்ச்சர் ப்ரோக்ராம் எல்லாமே சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா, சூப்பரான ஒரு அனுபவமாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே எஜிப்தில் வந்து இந்த மாதிரி ஒரு நைல் க்ரூஸில் லைஃப்பில் ஒன் டைம் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதனுடைய என்ஜாய்மெண்ட்டை நீங்கள் பார்க்கணும். ஸோ லைஃப்பில் எவ்வளோ பிஸியாக இருக்கக்கூடிய ஷெட்யூலில் இந்த மாதிரி ஒரு நைல் ரிவர், அதுவும் ஹிஸ்டாரிக்கான ஒரு நைல் ரிவரில் இந்த பியூட்டிஃபுல் அரேஞ்ச்மெண்ட் பண்ணது நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஸோ அற்புதமான ஒரு இரவு ஓட பயணத்தில் நான் இருந்துகிட்டு இருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவை பார்க்கலாம். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் வந்துகிட்டே இருக்கு.
இங்கே ஷிப் வந்து க்ரூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கலைங்க, மூவ் ஆகிட்டே இருக்குது. மூவ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா கரையோரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை லைட்டிங், அங்கே இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு உங்கள் டின்னரை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இந்த டான்ஸு எல்லாரையுமே ரசிச்சுக்கிட்டு சூப்பராக அந் அந்த இரவை நீங்கள் கடக்க முடியும். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் என்ஜாய் பண்ணுறது, சரௌண்டிங் இருக்கக்கூடிய லைட்ஸ், போட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நியூ ஃபீலை நமக்கு நிறைய கொடுக்கும் நம்ம இந்த டான்ஸ் பார்க்கும்போது. நம்ம பே பண்ணுற அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க நமக்கு இந்த பியூட்டிஃபுல்லான டின்னர் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் welcome drinks க நமக்கு கிடைக்கும். அதுவும் இல்லாமல் க ஒரு டூ ஹவர்ஸ் இந்த live music and dance programs வந்து நம்ம இங்கே பார்க்கலாம். இங்கே வந்திருக்க ஒரு கப்புள்ஸ் அவங்களுடைய வெட்டிங் செலிப்ரேஷன் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் சர்ப்ரைஸு. ஸோ திடீர் திடீர்னு அவங்க வந்து முன்னாடி புக் பண்ணிவிட்டு அவங்க சர்ப்ரைஸ் பண்ணுறதுனால ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட்டு உங்களுடைய ஃபேமிலியோட birthday or wedding anniversary, so some other function கூட நீங்கள் சர்ப்ரைஸாக இங்கே வந்து நீங்கள் இந்த டான்ஸ் ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டு பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி டான்ஸ் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா இந்த எஜிப்தில் இந்த கெய்ரோவில் மட்டும்தாங்க நீங்கள் பார்க்க முடியும். வேறு எங்கேயும் இந்த மாதிரி டான்ஸ் ப்ரோக்ராம் எனக்கு தெரிஞ்சு க்ரூஸில் அவைலபிள் கிடையாது. எஸ்பெஷலி இந்த ஃபுட்டை நீங்கள் பார்க்கணுன்னு சொன்னாக்க இங்கே இருக்கக்கூடிய டிப்பிக்கல் ஆத்தென்டிக் எஜிப்ஷியன் ஃபுட்டு தான் எவ்ரிவேர் உங்களுக்கு அவைலபிள் இருக்கும். ஸோ அதர் தென் வேறு எந்த ஃபுட்டுஸும் உங்களுக்கு இந்தியன் ஃபுட்ஸ் எதுவும் கிடைக்காது. எஜிப்ஷியன் ஃபுட் பார்த்தீங்கன்னா மெயின்லி எல்லாமே ஃபிஷ்ஷு, பீஃப் அண்ட் மட்டன் அந்த மாதிரி ஃபுட் வச்சுருப்பாங்க. ப்ளஸ் கம்ப்ளீட்டாக ஒரு ரைஸு எஜிப்தியன் வெரைட்டிஸ் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற அந்த குப்பூஸ், இந்த எஜிப்ஷியன் ப்ரெட் ஒன்று கொடுப்பாங்க. அப்புறம் ஹம்மூஸ் கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய டெசர்ட்டையும் நீங்கள் அப்படியே என்ஜாய் பண்ணிக்கிட்டு நீங்கள் இந்த இரவை அழகாக கழிக்கலாம். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ப்ரோக்ராமுங்க. இப்போ நீங்கள் எயிட் ஓ கிளாக் வந்தீங்கன்னா டென் ஓ கிளாக் வரைக்கும் உங்களுக்கு அலௌடு. திருப்பியும் டென் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வேறு டீம்ஸ் வந்து இங்கே வந்துடுவாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த எல்இடி டான்ஸு, அவங்க ட்ரெஸ்லேயே அந்த எல்இடி பல்ப்ஸ் எல்லாம் வந்து பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனுடைய டான்ஸ் ப்ரோக்ராம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுவும் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்பப்போ நீங்கள் கிடைக்கிற நேரத்தில் இந்த பால்கனி வழியாக, விண்டோ வழியாக வெளியே போயிட்டு சுற்றி இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரை, அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாமே நீங்கள் பா சில் பண்ண முடியும். ஸோ ஆஸ் யூஷுவல் எல்லாமே உங்களுக்கு வெளியே போகிறதுக்கு இல்லைன்னா அவுட் டெக் எல்லாமே அவைலபிள் இருக்குது. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நிறையா ஷிப்பையும் நீங்கள் பார்த்துட்டு ஃபோட்டோகிராஃப் என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
இந்த பட்ஜெட் ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய க்ரூஸ் எல்லாமே ஒரு five dollar, ten dollar, even ஒரு ten twenty dollar, thirty dollar கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. Depend on the food variety and depend on the dance program, depend on the அந்த குவாலிட்டி ஆஃப் நைல் க்ரூஸ். இதை பேஸ் பண்ணி தான் அங்கே இருக்கக்கூடிய சார்ஜ் எல்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் பேசிக் ப்ரைஸை நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஏன்னா இந் நாங்கள் இங்கே சாப்பிட்டது எல்லா ஃபுட்டுமே சூப்பராக எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. எந்த ஃபுட்டுமே எதுவும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. அஸ் யூஷுவல் நம்ம இந்தியாவில் என்ன நம்ம அதை ட்ரை பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க, நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் நம்மளோட தேர்ட் எபிசோட். நாளைக்கு நாம் இந்த க்ரூஸ் முடிச்சுட்டு இப்போ நம்ம பேக் டு ஹோட்டல் போயிடுவோம். ஹோட்டல் நாளைக்கு காலையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம த பிரமிட் ஆஃப் கிசா, நம்ம கிசாக்கு தான் போக போகிறோம் பிரமிட்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு. அண்ட் செகண்ட் வந்து the world famous and law oldest பார்த்திங்கன்னா நம்மளுடைய எஜிப்சியன் மியூசியம், அந்த மம்மியோட மியூசியம் ஒன்று கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க கேரோவில். ஸோ அந்த மியூசியமை நம்ம விசிட் பண்ண போகிறோம். நீங்கள் கண்டிப்பாக ஸ்டே டியூன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் வரும் சூப்பர் சூப்பரான வீடியோஸ்லாம் கண்டிப்பாக வரும். மற்ற கண்ட்ரிக்கும் இந்த கண்ட்ரிக்கும் உடைய வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு அரபோட டிப்பிக்கல் கல்ச்சரை நீங்கள் பார்க்கலாம். அவங்களோட நேச்சர்ஸ் ஆஃப் டான்ஸு, ஃபுட்டு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இதுவே கல்ஃபில் இருக்கக்கூடிய அரபோட ஸ்டைல் வேறு, எஜிப்ஷனில் இருக்கக்கூடிய அரப் ஸ்டைல் வந்து முற்றிலுமாக டிஃப்ரெண்ட்டுங்க. அவர் அந்த குழந்தையோட விளையாடுறது, டான்ஸ் ப்ரோக்ராம் காமிக்கிறது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மக்கள் எல்லாமே சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. இந்த நைல் நதியை பற்றி நம்ம ஒரு குறிப்பு வந்து தெரிஞ்சுக்கணுங்க. இந்த ஆப்பிரிக்காலேயே இந்த நைல் நதி பார்த்திங்கன்னா ஒரு இதயம்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா ஒரு உயிர்னு சொல்லலாம். இந்த நதி மட்டும் இங்கே இல்லைன்னா இங்கே இருக்கக்கூடிய எஜிப்தில் எந்த கல்ச்சரும் டெவலப் ஆகிருக்காதுங்க. இங்கே இருக்கக்கூடிய உயிரோட்டம் அத்தனையும் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய நைல் நதியால் மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு அளவுக்காவது செழிப்பாக வாழ்கிறதுக்கு முக்கிய காரணம். இந்த நைல் நதி மட்டும் இல்லைன்னு சொன்னாக்க இவங்க வந்து இந்த டெசர்ட்டில் இந்த அளவுக்கு இந்த கண்ட்ரி டெவலப் ஆகிருக்குமா இல்லையான்னு நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரியும் நைல் நதி எவ்வளோ பெரிய ஒரு கொடை வள்ளல் இந்த நாட்டுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய எக்கனாமிக்கல் எல்லாமே இந்த நைல் நதியோட வாழ்வாதாரத்தை பொறுத்து தான் இது அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த நீர் தான் அவங்க குடிக்கிறதுக்கு அருந்துறாங்க, விவ விவசாயம் பண்ணுறாங்க. ஸோ எல்லா வித டூரிஸ்டம் டெவலப்மெண்ட் எல்லாமே இந்த நைல் நதி கரையை ஒட்டி தாங்க அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த நதி வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட இதயம்னு சொல்லலாம் இந்த கண்ட்ரியோடது.
இந்த டின்னர் க்ரூஸை நீங்கள் புக் பண்ணணுன்னு சொன்னாக்க நீங்கள் ஏஜென்சி மூலியமாகவும் பண்ணலாம், இல்லை நீங்கள் ஆன்லைன்லேயும் சில வெப்சைட்ஸ் இருக்குது, அது மூலியமாகவும் நீங்கள் புக் பண்ணலாம், இல்லை டைரெக்டாக வந்து நீங்கள் டைரக்ட் புக்கிங்கும் இங்கே பண்ணலாம். ஸோ அங்கே இருக்கக்கூடிய ரிவரோட கரையோரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு கம்பெனிஸை பார்த்துட்டு அது எது பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணலாம். மெயினாக இது குறிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டியது ஒரு விண்டோ சீட் மாதிரி நீங்கள் எடுத்துக்கங்க. அதோடு இல்லாமல் செகண்ட் பார்த்தீங்கன்னா சீ சிக்னஸ் இல்லாமல் பார்த்துங்க. சில பேர் இல்லைன்னா அந்த கப்பல் வந்து இந்த க்ரூஸ் வந்து மூவ் ப மூவ் ஆகும்போது சில பேருக்கு அந்த சீ சிக்னஸ் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு வாமிட்டிங் சென்சேஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அது இல்லாமல் நீங்கள் பார்த்துக்குங்க. மொத்தத்தில் இந்த ஓவரால் இந்த நைட் க்ரூஸ் டின்னர் பார்த்தீங்கன்னா it's a beautiful experience. லைஃப்பில் கண்டிப்பாக மறக்க முடியாது. எனக்கும் இந்த மறக்க முடியாத அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ணுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். கீப் இந்த சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாத கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு எபிசோடில் கண்டிப்பாக பார்ப்போம். பாய்.